எந்த செயலை செய்தாலும் சரி அதுல ஒரு தனித்துவத்தை காட்டக்கூடிய, எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய, பார்க்கறதுக்கு பகையாளி மாதிரியும் பழகிட்டா பாசக்காரங்களாக தெரியக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு வணக்கம். இப்ப தலைப்பு பார்த்துருப்பீங்க, மோசம் போனாலும் சரி நாசமே ஆனாலும் சரி மீண்டும் உயிர் தெழக்கூடிய சிம்மம், இனிதாங்க எல்லாமே ஆரம்பம்னு போட்டிருக்கேன். சிம்ம ராசிகளுடைய மனநிலை எப்படி தெரியுமா இருக்கு இந்த நேரத்துல? என்னமா போயிட்டு எல்லாம் முடிஞ்சு போன மாதிரி இருக்கு, ரொம்ப வெறுத்து போன வாழ்க்கையா இருக்கு. எங்க போறது, யார்கிட்ட போறது, எந்த கடவுளை கும்பிடுறது, ஏதாவது ஒரு மாற்றம் வருமா? என் வாழ்க்கை வந்துட்டு ஏற்றம் பெறனாலும் பரவாயில்ல, இருக்கிறதையாவது நான் காப்பாத்திக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல காலம் பிறக்குமா? எல்லாருக்கும் நான் பகையாளியா தெரியுறேன், எனக்கு மற்றவங்க கிட்ட இப்படி கோபதாபங்களை காட்டணும்னு அவசியமே கிடையாது. சைலண்டா இருக்கேன். ஆனாலும் விடாத கருப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன மட்டுமே திரும்ப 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 தேடி தேடி சங்கடப்படுத்துறாங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சு பார்க்குறேன், அதுக்கப்புறம் தான் கோபத்தை காட்டுறேன். அந்த கோபம் கூட எதுக்காக நான் காட்டுறேன்? அவங்க பண்ணக்கூடிய வில்லங்கம் ஒட்டு மொத்தம் என் குடும்பத்துடைய வாழ்க்கையை அழிச்சிரும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. ஆனா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே புரிஞ்சுக்கலங்கிறது இன்னொரு வேதனை. ஸோ இப்படிப்பட்ட கஷ்டங்களை தினம் தினம் சமாளிச்சுட்டு வரக்கூடிய நம்முடைய சிம்ம ராசிக்கு இந்த ஜூலை மாதம் 2 கிரகங்கள் வக்ரம் ஆகுறாங்க, மற்ற கிரகங்கள் இடம்பெயர்ச்சி ஆகுறாங்க, ஒரு சில கிரகங்கள் சேர்க்கையோட இருக்காங்க. ஸோ அவங்க இருக்கக்கூடிய இடம், அவங்களுடைய குணாதிசயம், இதனால இந்த மாதத்துல சிம்ம ராசி எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது? நாளும் பொழுதும் நல்லதாக அமைய உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுக்கு துணை வரட்டும். இதோட இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுங்கிறத ஒரு மேலோட்டம் ஒரு 2-3 வரியில ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சிம்ம ராசிக்கு சனி பெயர்ச்சி காலத்துல அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ராசியில கேது, 7ஆம் வீட்டுல ராகுவும் இருக்காங்க. குரு பகவானை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்துல உட்கார்ந்துகிட்டு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துல இருக்காரு. சோ இந்த ஒட்டு மொத்தமா இந்த கிரகங்களுடைய அமைப்புங்கிறது மேக்சிமம் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய இடம். இதனால ஜூலை மாதம் முழுவதுமே கேதுவோட சேர்ந்து செவ்வாயும் ராசியில சஞ்சாரம் பண்றாரு. மாத கோள்களுடைய அடிப்படையை வச்சு பாக்குறப்ப ஜூலை மாதம் சிம்ம ராசிக்கு சில விஷயங்களை தவிர்த்து நல்ல மாதமாகவே இருக்க போகுது. தொழிலில் உள்ள தடைகள் விலகி வருமானம் பெருக போகுது. வருமானமே வந்து நிலைத்த தன்மையை ஏற்படுத்த போகுது. வாய்ப்புகள் தேடி வரும். உடைய முயற்சிகளுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும்.
பொதுவாகவே சிம்ம ராசின்னு எடுத்துட்டோம்னாக்கா மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பதம் 3 நட்சத்திரங்களுடைய அடக்கம் தான் பொதுவாக சிம்மம்னு சொல்லுவோம் இல்லையா? உங்க ராசியில கிரக நிலைகள் எங்கெங்க இருக்காங்க? தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், லாபஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூட குரு பகவான், அடுத்து அயன சயன போகஸ்தானத்துல புதன் பகவான், ராசியில செவ்வாய் பகவான், அவர் கூட கேது பகவான், இதோட கடத்திரஸ்தானத்துல சனி பகவானும் அவர் கூடவே ராகு பகவானும் வலம் வராங்க. கிரக மாற்றம்னு பார்த்தோன்னாக்கா ஆல்ரெடி 2/7/2025 அன்னைக்கு கலத்திரஸ்தானத்துல கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாட்டாரு. அதை அடுத்து 3/7/2025 அன்னைக்கும் அயன சயன போகஸ்தானத்துல புதன் பகவானும் வக்ரகதிக்கு மாட்டார். சனி பகவானும் சரி புதன் பகவானும் சரி இப்போ வந்து வக்ரகதியில இருக்காங்க. இதோட 17/7/2025 அன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து சூரிய பகவானும் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். அதே நாள்லயும் புதன் பகவான் என்ன பண்றாரு, அயன சயன போகஸ்தானத்துல லாபஸ்தானத்துக்கு மாற போறார். இது எல்லாத்துக்கும் மேல வரக்கூடிய 26/7/2025 அன்னைக்கு தொழிற்ஸ்தானத்துல கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாற போறார். கடைசியா 29/7/2025 அன்னைக்கு ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறப்படுறார். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த மாதம் அப்படிங்கிறது இந்த கிரக நிலை, கிரக மாற்றங்களை வைத்து ராசிநாதன் அயன சயன போகஸ்தானத்துல வரியஸ்தானத்துக்கு மாசத்துடைய மத்தியில வரப்படுறார். ஸோ தொழில் நிமித்தமா இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. ஸோ இந்த நேரத்துல என்ன பண்ணணும்னா, சிம்ம ராசிக்காரங்களே உங்ககிட்ட வந்து தீயருடைய சகவாசம் அதிகமா வரும். உங்களுக்கே தெரியாது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு. அப்படி ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை கெட்டவங்க மேல வைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுது. என்ன பண்ணணும், யாரையுமே ஈஸியாக நம்பக்கூடாது. உங்களுடைய தரத்தை வச்சு தீயனுடைய நட்பை, தீயனுடைய சகவாசத்தை குறைச்சிக்கணும், ஒழிச்சிருங்க. அதே போல லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குருவுடைய சஞ்சாரத்தினால தெய்வ அனுகூலத்தால இது நாள் வரைக்கும் ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு முன்னேற்றமும் இல்லைன்ற உங்களுக்கு பரிபூர்ணமா முன்னேற்றம் வந்து சேரும். அடுத்த உறவுகள் விஷயத்துல உறவுக்காரர்கள் வகையில வீண் மனஸ்தாபங்கள் வரலாம், ஓகேங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல வெளியூர் பயணம் ஏற்படும். அதீத உழைப்பின் மூலமே அனைத்து நற்பலன்களையும் பெற முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும், தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகம் பார்க்குறீங்களா, முன்னேற்றம் அடைவீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக சரி, தனியார் துறையா அரசாங்கத்துறையும் பதவி உயர்வும் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். ஸோ இது போன்ற தங்கு தடையின்றி முன்னேற்றம் இருக்குது. அதே போல கூட வேலை பார்க்குறாங்க பத்தியா, அவங்ககிட்டயுமே ஆதரவு இருக்கும். எல்லாத்துக்கும் மேல புதுசா வியாபாரம் தொடங்குவதற்கு ஒண்ணுக்கு பல முறை ஆலோசனை கேட்டுக்கோங்க. அதே போல உங்க அறிவை பயன்படுத்தினாக்க ஏற்றம் உண்டாகும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போறீங்க, புகழ் பாராட்டு கிடைக்கும். மாணவர்களா இருக்கீங்க, தொடர்ந்து சிறப்பான நிலையில இருக்க போறீங்க, நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும், பலருக்கு வெற்றி நிச்சயம். இது வந்துட்டு சோசியல் ஒர்க்கரா இருக்கீங்க, பொது நல சேவகர்களா இருக்கீங்கன்னாக்கா நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவியை அடையக்கூடிய நேரம் இது. அரசியல் இருக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகத்தோடு காணப்பட போறீங்க. கணவர் மற்றும் அண்டை அயலார்கிட்ட அன்பும் பாசமும் உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் யாராவது நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களான்னு அவதிப்பட்ட பெண்களுக்கெல்லாம் சிறப்பான மாற்றம் உண்டு. மாணவர்கள்லாம் கல்வியில சிறந்து விளங்க போறீங்க.
குறிப்பா சிம்மத்துக்கு ஒரு அதிர்ஷ்ட பலன் சொல்றேன், கேட்டுக்கோங்க. சனி பகவான் இப்ப அஷ்டமத்துல இருக்காரு இல்லையா? ஆனா இப்ப ஒரு வக்ரகதியில இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் சிம்ம ராசி பட்ட கஷ்டங்களுக்கு மாற்றம் வரப்போகுது. அஷ்டம சனியாவது ஒன்னாவது நீ அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கொன்ற அளவுக்கு, அதாவது உங்களை ஒருத்தன் அடிக்க வரான், இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பறிக்க வரான்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அவனே அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் சேர்த்து உங்ககிட்ட கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் சனி பகவான் உங்களை சோதனைக்கு உள்ளாக்கணும், உங்களை வந்து நிறைய விஷயங்கள் கஷ்டப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், அதுக்கப்புறமா ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தார் இல்லையா? அவர் இப்ப வக்ரகதிக்கு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த நேரம்ங்கிறது ஒட்டுமொத்தம் உங்களுக்கு கெட்டது நினைச்ச விஷயம்லாம் அப்படியே நல்லதா மாறும். அசிங்கப்படுத்தின இடத்துல, அவமானப்படுத்தின இடத்துல உங்களுக்கு உயர்வை கொடுப்பார், புகழையும் பாராட்டையும் கொடுப்பார். உங்ககிட்ட வந்துட்டு பொருளை இழப்பை கொண்டு வரணும்னு நினைக்கிறா, அதிகமான பொருள் சேர்க்கை உண்டாகும், சொத்து சேர்க்கை உண்டாகும், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இப்ப பயணம் பண்றாரு. பண விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. அதாவது சிம்ம ராசிகளுக்கு மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய காலகட்டம். அஷ்டம சனியை பத்தி கவலைப்பட வேணாம். ஜூலை மாதத்துல முதல் 15 தேதி வரைக்கும் அற்புதமான காலகட்டமா இருக்கும். ராசிநாதன் லாபத்துல அமர்ந்திருக்கிறதுனால ஜூலை 15 வரைக்கும் நல்ல நேரமா இருக்க போகுது. புதுசா வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, மொபைல் வாங்கணுமா, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கணுமா, எதை வாங்கணும்னு சரி ஆசைப்படுங்க, முயற்சி பண்ணுங்க, நிறைவேறும். தேவைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். நிறைய லாபம் கிடைக்கும். தொழில் தான் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு பிணைப்பு இருக்கும். வேலையில அடுத்து என்ன பண்ணலான்ற உங்களுக்கு எப்படி செய்யலான்ற அளவுக்கு உயர்வு ஏற்படும். ராசிக்கு செவ்வாய் கேது அமர்ந்திருக்கிறது. உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனை கொடுப்பாங்க. அதனால ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிருங்க, தைரியம் ஏற்படும். தொழில முன்னேற்றம் உண்டாகுது. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி சமாளிச்சு கொள்ளக்கூடிய எண்ணம் உருவாகும். அட போடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தொழில மாற்றம் வரும். இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் குருவும் ராசிநாதனும் 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம், தொழில் மாற்றம், வேற இடத்துக்கு குடி போறது, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகிறது, எல்லாமே சகல சௌபாகியங்களும் கிடைக்க பெறக்கூடிய அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஜூலை 15க்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பண விஷயத்துல மிகுந்த எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை தவிர்க்கணும். வீட்டுக்குள்ள வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பேசுறப்போ வார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. மனசுல இருக்கிறத அப்படியே சொல்றத தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. நிதானமா பேசுங்க. நிதானமா போறதும் சரி, நிதானமா வர்றதும் சரி, விட்டு கொடுத்து போய்க்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை மத்தவங்க கிட்ட பேசுறதை நிறுத்திக்கோங்க. தொழில்ல வெற்றி உண்டாகும். உங்களுடைய தேவைக்கு சில விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தேவையான பொருட்களை வாங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீ எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும். அதன் மூலம் நல்ல முன்னேற்றம் வரும். குலதெய்வத்துடைய பரிபூர்ண அருளை பெறக்கூடிய நேரம் அது. சனி அஷ்டமத்துல இருந்தாலும் ஜூலை மாதத்துல முதல் பாதியில சனி பகவானே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. நல்ல ராஜயோகம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் வச்சுக்கோங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றேன். இதோட நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு, 60 வயதை தாண்டிட்டீங்களா ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும். இதயம் சார்ந்த பிரச்சனை, மூச்சு விடுதலை பிரச்சனை, வேர்த்து கொட்டுறது, இந்த மாதிரி பிபி சுகர் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதே போல சாப்பாடு விஷயத்துலையும் சரி, தூக்க விஷயத்துலையும் சரி கவனமா இருக்கணும் சரிங்களா? இது வந்து வயதானவங்களுக்கு. இப்போ உங்களுடைய வழிபாடுங்கிறது ஞாயிற்றுக்கிழமைகள் சூரிய காயத்ரி மந்திரத்தை கேட்கறதும், சூரிய பகவான் வழிபாடு செய்யறதும், அசைவ உணவுகளை தவிர்க்கிறதும் சிம்ம ராசிக்கு நன்மை பயக்கும். சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ண முடியலன்னா சுத்தமாக குளிச்சு முடிச்சு அருகில் கூடிய ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வில்வ இலைகளால அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்கும், செல்வ செழிப்பு மேலோங்கும். எப்பேற்பட்ட மன கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, ஒரு அமைதி கிடைக்கும். இதோட இந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவப்பு மற்றும் வெள்ளை நிற உடைகளை பயன்படுத்துவது உத்தமம். இது மட்டும் இல்லைங்க, ஜூலை மாதத்துல நடக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது சிம்ம ராசிக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். மாத்துடைய முதல் 3 வாரங்கள்ல தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல லாபம் இருக்கும், திடீர் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட காலமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் இப்ப கை கிடைக்கும். வருமானம் அதிகமாகும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், குடும்பத்துல வருமானம் அதிகமாகும். சகோதர வகையில அதிர்ஷ்டமும் ஆதாயத்தையும் அடைவீங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஆனாலும் கேதுவால தொடர்ச்சியான குழப்பம் இருக்கும். மனசு வந்து ஒரு மாதிரி பயம் வர்றது, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி எதுவுமே இல்லைன்ற நினைக்கிறது, மனநிலையில தான் அவர் வந்து கை வைப்பார் கேது பகவான். ஸோ அதுக்கு எதுக்கும் பெருசா நீங்க அதீத சிந்தனை வேணாம், விட்டுடுங்க ஓகேங்களா? அதே போல வரக்கூடிய வாய்ப்பு கரெக்டாக பயன்படுத்துக்கு திட்டம் போட்டுக்கோங்க. வியாபாரம் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ பொற்காலங்க இது. எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நடக்கும். வேற மொழி பேசுறவங்க, வெளிநாட்டவங்க, இவங்களால கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இந்த சூழலை மட்டும் உங்களுக்கு சாதகம் பயன்படுத்திட்டுனா வெற்றி மீது வெற்றி குவியும். இதே நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னாக்கா ஜூலை மாதத்துல 2ஆம் பாதியில சூரியன் மறைகிறார். மனசுல சஞ்சலம் உண்டாகும், ஆற்றல் குறைஞ்சு போன மாதிரி உணர்வீங்க. இதனால தவறான மற்றும் அவசரமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அமையுது. என்ன பண்ணணும்? அந்த மாதிரி ஒரு மாதிரி என்னவோ தெரியலப்பா, ஒரு மாதிரி மனசு ஒத்துக்கவே இல்லை, ஒரு மாதிரி சங்கடமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க, ஒரு தெளிவு உண்டாகும். குறிப்பா சிம்ம ராசி சிவன் வழிபாடு கட்டாயம் பண்ணுங்க. தினம் தினம் காலையில சுத்தம் குளிச்சு முடிச்சு உங்க வீட்டு பூஜையில உட்காந்து ஒரு 10 நிமிஷம் ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. ஒரு சிக்கலும் உங்களுக்கு வராது. எவ்வளோ பெரிய சிக்கல் இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கான வழியை அந்த சிவபெருமான் கொடுப்பார். இதோட திருமண பேச்சுவார்த்தையில ஏற்றம் இல்லாத மாதமா இருக்கனால திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்ச காலம் தள்ளி போறது நல்லது. இந்த மாதத்துல பெருசா முயற்சி பண்ணிடாதீங்க. அதே போல குரு பயிற்சி எவ்வளவு சாதகமா இருந்தாலும் அஷ்டம சனி நடக்கிறதுனால பெருசா முதலீடு பண்றது, பெரிய மாற்றங்களை செய்யலான்றது இதெல்லாம் இருக்கவே கூடாது. தொழில் நல்லா தான் இருக்கும். அகலக்கால வைக்கிறாதீங்க. அகலக்கால வச்சிங்க அது வந்து அப்படியே மாத்தி விட்டுரும். ஓகேங்களா? அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பண விஷயத்துல கவனமா இருக்கணும்னு. இதோட குடும்பம், நட்பு, அலுவலகம் எல்லா இடங்கள்லுமே சிம்ம ராசி நிதானமா செயல்படணும். அவசரம் மட்டும் படவே கூடாது, அவசரமா பேசவும் கூடாது. அதே போல வேலை சார்ந்த விஷயங்கள், இப்ப இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு நல்ல மாற்றம் வந்தா ஏத்துக்கோங்க. ஆனா இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது நல்லது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ஜூலை மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கணும். இதுல கூடிய மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னா மக நட்சத்திரம் இந்த மாசத்தை பொறுத்தவரைக்கும் நன்மை தீமை பத்தி கவலைப்படாம உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. போட்டிகள் மறையுது, திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் கொடுக்கும். குடும்பத்துல இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறையுது. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவி கிட்ட இருந்து மனக்கசப்பு நீங்குது, ஒற்றுமை பலப்படுது. பிள்ளைகள் வந்து உங்க பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. நல்ல காலம்தான். அடுத்து பூர நட்சத்திரம் இந்த மாசத்தை பொறுத்த கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீருது. பணவரத்து கூடுது, மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகுது. திறமையாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கொஞ்சம் கோபம் வரலாம், அங்க மட்டும் நிதானத்தை கடைபிடிக்கணும், நன்மை உண்டாகும். வேற மொழி பேசுறவங்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் புத்தி சாதுரியத்தால இந்த மாத்திரை எதையுமே சமாளிப்பீங்க. வீண் அலைச்சலும் இருக்கும், ஆனா நினைச்சது நினைச்சபடியே நடத்தி முடிச்சுப்பீங்க. டென்ஷன் வரும். தொழில், வியாபாரம் இது தொடர்பான பயணங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும். ஆனா வியாபாரம் விரிவாக்கம் உண்டு. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும், அதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் மேல இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஒட்டு மொத்தமா சாதகமா இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சிவபெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு வில்வ மாலை அணிவித்து முடிச்சதுன்னா விபூதி அபிஷேகம் பண்ணுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். அதே போல அவருடைய ஆலயத்தை நந்தி தேவரையும் சிவபெருமானையும் சேர்ந்த மாதிரிங்க 3 முறை வலம் வருவதனால நல்லது நடக்கும். இதோட உங்களை பொறுத்தவரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள் ஜூலை மாதம் 16, 17 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். எத்தையும் பெருசா பண்றாங்க, இருக்கிறத இருக்கிறபடியே செய்யுங்க. கட்டாயம் அந்த 2 நாட்கள்ல கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஜூலை 5, 6 இந்த நாட்களை உங்களுக்கு சாதகமான நாட்களை பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் சரிங்க, இந்த நாட்களை நீங்க தொடங்க அதிர்ஷ்டம் உண்டாகும். இதோட இந்த மாதத்துல சிம்ம ராசிக்காரங்க வல்லப கணபதியை வழிபாடு செய்யலாம், வாழ்க்கையில வளம் உண்டாகும். அதே போல ராமநாத சுவாமியை வழிபாடு செய்யலாம், சங்கடங்கள் எல்லாமே மறையும். மூணாவதா கால பைரவர் வழிபாடு, யமபயம் போக்கும். புரியுதுங்களா? ஒட்டு மொத்தமா ஜூலை மாதம் சிம்ம ராசிக்கு சிரமங்களை மறைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் கழுத்து நெரிக்குதா, இப்போ உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் அமையும். ஒரு சில விஷயம் பண விஷயத்துல, மனுஷ மக்கள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைத்திருக்கூடிய மாதம் ஜூலை மாதம், மிஸ் பண்ணிடாதீங்க.